Comedy Kannamma.
ஏய், ஸ்டாஃப் ரூம் போனல, அப்ப மேம் பேப்பர் கரெக்ஷன் பண்றத பாத்தியா? தெரியலையே, ஆனா நான் மேம் டேபிள பேப்பரே இல்ல. அப்பாடா. ஏய் மேம் வராங்க, மேம் வராங்க. Good morning ma'am. Good morning ma'am. Good morning ma'am. Good morning ma'am. Good morning. Sit. எல்லாம் எப்படி எக்ஸாம் எழுதிருக்கீங்க? எவ்வளோ மார்க் கெஸ் பண்றீங்க? எல்லாம் சூப்பரா இருக்கீங்கப்பா. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துல அந்த அளவுக்கு சூப்பரா மார்க் எடுத்திருக்கீங்க. இந்த லிஸ்ட் எல்லாம் அப்படியே சூப்பரா எடுத்திருக்கேன். அதுவும் மெயினா ரெண்டு மூணு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பக்தி பையவே ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் சுப்பிரமணி, சுப்பிரமணி சார் வாங்க. எப்படி சார் எக்ஸாம் எழுதிருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்க போல இருக்குது. பக்தி வந்துருச்சு அப்படியே கொட்டுதுடா. என்ன இது? ஆ என்ன இது? இங்க பாருங்களா, என்ன இது? ஆ கடவுள் வந்து எழுது பாரு. பேப்பரா பேப்பர் புடி. கை நீட்டு, கை நீட்டுன்ற. அடுத்த பேப்பர் ஆ தனிஷ்காங்க வா. Very good. Ninety nine out of hundred. சில காத்துட்டுங்க. ஏம்மா ஏன் அழுவுற? ஒரு மார்க் குறைஞ்சிருச்சு. ஒரு மார்க் தான் போச்சு. அடுத்த எக்ஸாம் பாத்துக்கோ சரியா? நெக்ஸ்ட் மன்மதன். பா மன்மதன் சார் வாங்க. என்னம்மா அழகா எக்ஸாம் எழுதி வச்சிருக்கீங்க. பா பா top level, state first level. என்ன இது? எல்லாரும் life cycle of mosquito question கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கான ஆன்சர் பாருங்க. பாருங்க, என்னது இது?
பைத்தியமா இவன்?
என்னது அது? சைக்கிள் மேல மஸ்கிட்டோவா? நீ எவ்வளவு உட்காந்துக்கோயா? சீக்கிரத்து போ. எல்லாம் ஒரு ஆன்சர் வந்து கை நீட்டு. இன்னொரு வாட்டி பேரண்ட்ஸ் கூட்டுரு நீ.
நெக்ஸ்ட் வந்து அறிவழகி. அறிவழகி மேடம் வாங்க வாங்க. என்ன மேடம் எழுதி வச்சிருக்கீங்க? பேருக்கு தான் அறிவழகி, உன் பேருக்கும் இந்த பேப்பருக்கும் சம்மந்தமே இல்லை. என்ன இது? என்ன இதுக்கு நீ படிக்கலாம்? Miss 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 வேணாம் miss, please miss miss please miss ma'am please படி. ஏய் படின்றல. Ma'am please ma'am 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 please ma'am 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 ma'am. ஏய் தனுஷ்கா இங்க வா, இது படிமா. அவன் என்ன இதுக்கான கொஞ்சம் படி. நல்லா சத்தமா படி, எல்லாம் கேக்குற மாதிரி படி, சத்தமா படி. Greenhouse effect. The greenhouse effect which affect the house is called greenhouse effect. Since it is green color, it is called greenhouse effect.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கஷ்டமா கொடு. பா, ஆன்சரே தப்பு. இதுல டயக்ராம் வேற, மேடம் அப்படி டயக்ராம் வரைஞ்சி இது கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். என்ன இது?
ஆத்தி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
ஆ பாருங்களா, என்ன இது? இதுக்கெல்லாம் மார்க் போடலாமா? சொல்லு. இது கஷ்டப்படுறது மென்டலா? நான் பைத்தியம் உனக்கு? ஆ பேப்பரை கை நீட்டு, நாளைக்கு பேரண்ட்ஸ் சொல்ற நீ கை நீட்டு. என்ன எப்படி இப்படின்னா நாளைக்கு பேரண்ட்ஸோட வரல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உங்களுக்குலாம் எக்ஸாம் பேப்பர் கரெக்ஷன் பண்ணி எனக்கு பைத்தியம் முச்சுக்க போல இருக்குது. சரி, நாளைக்கு இது கொஸ்டின் பேப்பரை டென் டைம்ஸ் இம்போசிஷன் எழுதிட்டு வரீங்க.
Oh God!
Okay, see you tomorrow.